Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக அழகி எனப்படும் மிஸ் வேர்ல்ட் மற்றும் பிரபஞ்ச அழகி எனப்படும் மிஸ் யூனிவர்ஸ் ஆகிய இரண்டுமே முக்கியமான அழகு போட்டிகளாகும். ஆனால் இவற்றுக்கிடையே பல வேறுபாடுகள் உள்ளன. மிஸ் வேர்ல்ட் என்பது மிகவும் பழமையான போட்டியாகும். அதே சமயம் மிஸ் யூனிவர்ஸ் என்பது பிக் ஃபோர் அழகு போட்டிகளுள் ஒன்றாகும். இந்தியாவிலேயே அழகிய பெண்மணியை இந்திய அழகி என்றும், தமிழகத்திலேயே அழகான பெண்மணியை தமிழழகி என்றும் கூறுவதைப் போல, உலகிலேயே அழகான பெண்ணை உலக அழகி என்றும், பிரபஞ்சத்திலேயே அழகான பெண்ணை பிரபஞ்ச அழகி என்றும் நாம் கூறுகிறோம். இவை அனைத்தும் இடவாகு பெயர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபஞ்சம் வேறு, உலகம் வேறு. உலக அழகி பட்டமானது பியூட்டி வித் அ பர்பஸ் மூலம் மனிதாபிமான பிரச்சனைகளை ஆதரிக்கிறது. மிஸ் யூனிவர்ஸ் என்பது அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ளது. மிஸ் வேர்ல்ட் என்பது முதலில் பிகினி போட்டியிலிருந்து உருவானது. ஆனால் இப்போது அது அழகு, புத்திசாலித்தனம் மற்றும் தலைமைத்துவம் ஆகிய அனைத்திற்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது. ஆனால் மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் அழகை விட புத்திசாலித்தனம் மற்றும் சமூக பொறுப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. உலக அழகி போட்டி என்பது 1951ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு சர்வதேச போட்டியாகும். இந்த போட்டியானது எரிக் மோர்லி என்பவரால் ஐக்கிய ராஜ்யத்தில் சித்தரிக்கப்பட்டது. இதனை உலக அழகி போட்டி என்று ஊடகங்கள் அழைத்த போதும் விழாக்கால நீச்சலாடை அணிவகுப்பாகவே முதலில் இது தொடங்கியது. அந்த ஆண்டில் வடிவமைக்கப்பட்ட நீச்சல் ஆடைகளை அறிமுகப்படுத்தும் வகையிலேயே இது அமைந்திருந்தது. மிக குறுகிய நீச்சல் ஆடைகளுக்கு எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பித்ததனால் கண்ணியமிக்க நீச்சல் ஆடைகளுடன் இந்த போட்டி தொடங்கியது. 1959இல் பிரித்தானிய ஒலிபரப்பு கழகம் இதனை ஒளிபரப்பத் தொடங்கியது. தொலைக்காட்சி பரப்புரைக்கு பின்னரே இந்த அணிவகுப்பின் புகழ் மிகவும் அதிகமாக பெருகத் தொடங்கியது. 1960 மற்றும் 70களில் பிரித்தானிய தொலைக்காட்சியில் உலக அழகி போட்டி நிகழ்ச்சிகள் 30 மில்லியனுக்கும் கூடுதலான பார்வையாளர்களை கொண்டு மிக அதிகமாக காணப்பட்டதாக மதிப்பிடப்பட்டன. 1980களில் இந்த அணிவகுப்பு குறிக்கோளுடன் கூடிய அழகு என்ற விளம்பர வாக்குடன் மீளாக்கப்பட்டது. புதியதாக அறிவுத்திறன் மற்றும் தன்னாண்மை குறித்த தேர்வுகள் இதில் சேர்க்கப்பட்டன. 74வது மிஸ் யூனிவர்ஸ் போட்டியானது 2025 நவம்பர் 19ஆம் நாள் பாங்காங்கில் நடைபெற்றது. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் போட்டியில் மெக்சிகோவின் ஃபாத்திமா போஸ் வென்றுள்ளார். இந்த போட்டி குறித்த சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது Mounathin Sapthangal. 2025ஆம் ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி போட்டி தாய்லாந்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு நாட்டு பெண்களும் பங்கேற்று தங்கள் திறமைகளை உலகிற்கு காட்டி வந்தார்கள். கடந்த ஆண்டு டென்மார்க்கைச் சேர்ந்த விக்டோரியா என்பவர் பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்றார். மிஸ் யூனிவர்ஸ் போட்டிக்கும் இந்தியாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. காரணம், இதுவரை இந்திய பெண்கள் 3 பேர் இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறார்கள். முதன் முதலில் பிரபஞ்ச அழகி போட்டியை வென்றவர் சுஸ்மிதா சென் அவர்கள். இவரை நடிகையாக பலருக்கு தெரியும். 1994ஆம் ஆண்டில் 18 வயதாக இருந்தபோது சுஸ்மிதா சென் பிரபஞ்ச போட்டியில் கலந்து கொண்டு இப்பட்டத்தை வென்றார். இது இந்தியாவிற்கு பெருமை சேர்த்ததோடு உலக மேடையில் இந்திய பெண்களின் புத்திசாலித்தனத்தையும் காண்பித்தது. இரண்டாவதாக பிரபஞ்ச அழகி போட்டியில் பட்டத்தை வென்ற இந்தியர் லாரா தத்தா என்பவர். 2000வது ஆண்டு இவர் இப்பட்டத்தை தனது 20வது வயதில் வென்றார். 21 ஆண்டுகளுக்கு பிறகு 2021ஆம் ஆண்டில் ஹர்னாஸ் கவுர் சாந்து என்பவருக்கு பிரபஞ்ச அழகி பட்டம் கிடைத்தது. ஆனால் 2025 ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி பட்டத்தை மெக்சிகோவின் பாத்திமா போஸ் வென்றிருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான இந்த பட்டத்தை வென்ற இவர் 25 வயதானவர். இந்த போட்டி 74வது ஆண்டாக தாய்லாந்தில் உள்ள இம்பார்ட் சேலஞ்சர் ஹாலில் நடைபெற்றது. கடந்த ஆண்டு வெற்றி பெற்றவரான டென்மார்க்கைச் சேர்ந்த விக்டோரியா கஜேர் திலிக் என்பவர் பாத்திமா போஸுக்கு கிரீடத்தை அணிவித்தார். இந்த மிஸ் யூனிவர்ஸ் பட்டத்தை வென்ற இவருக்கு ரூபாய் 2.07 கோடி பணம் கிடைக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பரிசு தொகையுடன் உலக அழகி பட்டத்தை வென்றவருக்கு மாத சம்பளம் ரூபாய் 4.43 லட்சம் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய மிஸ் யூனிவர்ஸுக்கு நியூயார்க் நகரில் ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் புகழ்பெற்ற இந்த மிஸ் யூனிவர்ஸ் கிரீடத்தின் மதிப்பு இந்திய ரூபாயில் ரூபாய் 44 கோடி இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த போட்டிகள் வெவ்வேறு தினங்களில், அதாவது அழகி போட்டியும் ஒவ்வொரு ஆண்டும் அழகி போட்டியும் பிரபஞ்ச அழகி போட்டியும் நடத்தப்படுகிறது. ஒருவர் உலக அழகி பட்டத்தை தக்க வைத்திருக்கும் காலமும் வேறுபடும். அனைவருக்கும் சரியாக ஒரு வருடம் இருக்காது. இந்த போட்டியில் வென்றவர்களுக்கு உலகம் முழுவதும் பயணம் சென்று வர போக்குவரத்து செலவு ஏற்றுக்கொள்ளப்படும். தொண்டு நிறுவனங்களை இவர்கள் ஆரம்பிக்கலாம். அலங்கரித்து கொள்ள வார்ட்ரோப், ஷூ உட்பட பல்வேறு சாமான்கள் இவர்களுக்கு வழங்கப்படும். ஃபேஷன் மற்றும் சினிமா உலகில் இவர்களுக்கு பெரும் வரவேற்பு கிடைக்கும். பல சுற்றுகளாக நடத்தப்படும் இந்த போட்டியில் பங்கேற்க ஏராளமான விதிமுறைகள் உண்டு. அவற்றையெல்லாம் கடந்து முன்னேறி செல்வது மட்டுமே வெற்றி வாகையை ஒருவருக்கு கொடுத்து விடாது என்பதுதான் உண்மை. புத்தி கூர்மையை பரிசோதிக்கும் விதத்தில் சில கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு சொல்லும் பதிலை மட்டுமே வெற்றியை தீர்மானிக்கும். கடைசி அஸ்திரமாக இருக்கும் நவம்பர் மாத தொடக்கத்தில் மிஸ் மெக்சிகோ அழகி பாத்திமா போஷ் போட்டியின் இயக்குனர் நவத் இட்சரசிசிலி தன்னை முட்டாள் என்று அழைத்ததாக கூறி அந்த காரணத்தால் வெளியேறினார். அதைத் தொடர்ந்து பல சக போட்டியாளர்கள் வெளியேறினார்கள். அந்த தருணம் நேரடி ஒளிபரப்பில் இந்த நிகழ்ச்சி காணப்பட்டது. பின்னர் போஸ் செய்தியாளர்களிடம் தான் நடத்தப்பட்ட விதம் மரியாதை இல்லாதது என்றும் உலகம் இதனை பார்க்க வேண்டும் என்றும் கூறினார். பின்னர் நவத் அவரிடம் மன்னிப்பு கேட்டு தான் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக கூறி ஊடகங்களுக்கு முன்னால் பேசிய போது கண்ணீர் துடைத்தார். ஆக எவ்வளவு பெரிய பரிசினை பெற்றாலும் அதற்கு பின்னால் பல சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கின்றன என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.